ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உண்மையாக சொல்கிறேன், நான் நல்லாவே இல்லை இன்றைக்கி. நேற்று போட்ட வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து சொல்ல சொ சொன்னாங்கன்னு சொல்லலை, ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் என்னை டார்கெட் பண்ணி பேசுகிற மாதிரி. வேறு விஷயம் ஏதாவது சொன்னால் கூட அதை என்னால் ஆக்செப்ட் பண்ணிக்க முடியும். சரி ஓகே, மேபி என் சைட்லேருந்து ஃபால்ட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம், அது எல்லாமே ஆக்செப்ட் பண்ணிக்கலாம் என்னால். சில சில கமெண்ட்ஸை வந்து உண்மையாக சொல்கிறேன், உயிரோடு இருந்து செத்து போன மாதிரி தான் வந்து கமெண்ட்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. அது ஒரு வேளை உண்மையாக ஹர்ட் பண்ணணும்னு நினச்சி பண்ணுறாங்க பண்ணுறீங்களா இல்லை என்ன நினச்சி பண்ணுறாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. நீங்களே வந்து இவ்வளோ பேர் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு வேளை உங்களுக்கு எது தோணுச்சு, உங்களுக்கு அதை எது எப்படி எடுத்துக்கணும்னு தோணுதோ, இல்லை எப்படி நான் சொல்கிறது தப்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிச்சயமாக எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் நான் வந்து எல்லாருக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். யாருக்குமே நான் ரிப்ளை பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். பட் எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நான் ரிப்ளை பண்ணுவேன். ஒரு வேளை நீ வந்து அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக என்னால் வந்து அதை ஜஸ்ட்டு ஆக்செப்ட் பண்ணிக்காமல் நான் வந்து வெறும் லைக் மட்டும் தான் போடுவேன். அப்படி யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா என்னால் ஆக்செப்ட் பண்ணி நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுக்க முடியாது இல்லைங்களா? இப்போ எல்லா விஷயத்துமே நீங்கள் வந்து பார்க்குற ஒரு ஆஃப் அன் ஹவர் வீடியோ பார்ப்பீங்களா, இல்லை ஒரு இருபது நிமிஷம் வீடியோ பார்ப்பீங்களா? அந்த இருபது நிமிஷம் என்ன நடந்திருக்குன்றதை தான் நான் உங்ககிட்ட வெளிப்படையாக காட்டுறேன். என் மனசுக்குள்ளே ஆகட்டும் எனக்குள்ளே ஆகட்டும் என்ன நடந்திருக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு தெரியாமல் நீங்கள் வந்து பேசுறது ரொம்ப தப்பாக இருக்குது. என்னால் அதை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியல. என்னோட ஈகோ கூட விட்டுடலாம், என்னோட இது எல்லாமே விட்டுடலாம், என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது கொஞ்சமாச்சும் இருக்கா இல்லைங்களா? நீங்களே சொல்லுங்கள். ஒரு புருஷன் இருக்கும்போதே இந்த அளவுக்கு பேசுகிறாங்க அப்படின்னா, ஒருவேளை எனக்கு குழந்தை இல்லாதனால நீங்கள் அப்படி பேசுகிறீங்களா இல்லை என்ன ஏதுன்னு நீங்கள் சில பேர் என்னை என்னை கஷ்டப்படுத்தணுன்னு தான் நிஜமாகவே சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், என்னை கஷ்டப்படுத்தணுன்னு தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு தெரியும் நான் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, மேபி உங்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு நான் வந்து எனக்கு நான் வந்து இது வரைக்குமே உண்மையாக இருக்கேன். எல்லாருக்குமே நான் உண்மையாக தான் இருக்கேன். யார்கிட்டையும் நான் ஃபேக்காக நடித்தது கிடையாது. ஃபேக்காக நான் நடிச்சிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து வேலைக்கிழமை ஓகேங்களா, அவங்க வந்து முந்தா நேற்றே வந்துட்டாங்க. அண்ணா வந்து முந்தா நேற்று நைட்டு வந்தாங்க. அவங்களும் என்ன வச்சு சேர்த்து வச்சு பேசுகிறாங்க, சொல்கிறாங்க. எனக்கு வாய் ஒரு மாதிரி சொல்கிறேன், அந்த கமெண்ட்டை பார்த்த உடனே என் உயிரை என்கிட்ட இல்லை. நான் எல்லாத்தையும் தாங்கிப்பேன். என்னை திட்டினாலும் இல்லை என்னை அசிங்கப்படுத்தினாலும் நான் தாங்கிப்பேன். என்னை இன்னொருத்தரை வச்சு தயவு செஞ்சு சொல்கிறேன், எனக்கு இந்த இந்த ஒரு விஷயத்த தயவு செஞ்சு நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கலனாலும் பரவாயில்ல, நான் உங்களை பாருங்கன்னு சொல்லி நான் கட்டாயப்படுத்தலை. நீங்கள் பார்க்காதீங்க. என் வீடியோ உங்களுக்கு ஒரு வேளை பிடிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு பார்க்காதீங்க. நான் எப்போவுமே உங்ககிட்ட என் வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் கேட்பேன். ஃபஸ்ட்டு முறையாக நான் வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன். மனசாலையும் சரி உடம்பாலையும் சரி நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி என்னை புரிஞ்சிக்காமல் நீங்கள் வந்து பேசுகிறது இருக்குது பார்த்தீங்களா? என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து எங்கள் மூத்தார வரும்போது மட்டும்தான் நான் வந்து மினுக்கிக்கிறேன். நான் இது என்ன விதத்தில் நீங்கள் சொல்கிற அர்த்தம்னு எனக்கு சொல்லுங்கள். நான் ஒரு அப்பா ஸ்தானத்தில் தான் அவரை வச்சு பார்க்குறேன். என் புருஷனை தவிர மற்ற எல்லாரையுமே என் அண்ணா, அப்பா, இந்த மாதிரி தான் நான் வந்து முறையில் பார்க்குறேன். அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? சரண்யாக்கா ஹஸ்பண்டோட நான் வந்து பேசுகிறதும் மாமான்னு கூப்பிட்றதும் அதையும் வந்து அப்படி தான் சொன்னீங்க. சரி ஓகே, மேபி நான் மாமான்னு கூப்பிட்றதுனால அவங்களுக்கு அப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். நான் நேற்று அவங்கள அவங்கக்கிட்ட பேசினதோ இல்லை பழகுனதோ நான் ஏதாவது அங்கேருந்து நான் உங்ககிட்ட காமிச்சேனா, இல்லை அவரையாச்சும் நான் ஒழுங்காச்சும் காமிச்சேனா நீங்கள் சொல்லுங்கள். எப்படிங்க உங்களால் இந்த அளவுக்கு வந்து கொடூரமாக வந்து மெசேஜ் பண்ண முடியுது? என்ன நினச்சி நீங்கள் பண்ணுறீங்க சொல்லுங்கள். எனக்குன்னு என் ஹஸ்பண்ட் இருக்காங்கங்க. உங்களுக்கு ஏங்க அதை புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. அப்படியே எனக்கு சொல்கிறதுக்கே அசிங்கமாக இருக்குது. எனக்கு உண்மையாக சொல்கிறேன், அதை பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ அழுக. என் புருஷனும் புரிஞ்சுக்க மாட்டேன்றான், என் பெத்த அப்பா அம்மா யாருமே என்னை புரிஞ்சிக்கல, இங்கேயும் என்னை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. நான் என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டுக்காக நான் நானாகவே வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க கடவுள். எனக்குன்னு என் பக்கத்தில் தோள் கொடுத்து சாயறதுக்குன்னு எனக்கு சொந்தமோ பந்தமோ எதுவுமே இல்லை. அதை பண்ணிக்கிட்டது நான் தான், எனக்கு தெரியும். உடனே வந்து நீங்கள் வந்து சொல்லுவீங்க, நீ நான் தானே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே நாங்கள் பண்ணிக்கிட்டோம். ஆனால் அந்த டைமில் எப்படி இருந்தோம், என்ன நடந்துச்சு, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கும் என்னோடய ஸ்டோரியை நிறையவே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நிறையவே என்னோடய ப்ராப்ளம்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு வந்து என்கிட்ட யாருமே வந்து சொன்னது கிடையாது. அப் போன வாட்டி கூட அந்த மாதிரி தான் அவங்க அவங்க சமைக்கும்போதும் ஏதோ ஒரு வீடியோவில் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அப்படி சொல்கிறீங்க. நான் எல்லாத்தையும் விட்டுட்டு விட்டுட்டு போகிறதுனால நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அதிகமாக வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியுது. நீங்கள் நீங்கள் ஃபேமிலிஸ் என்ன என்ன விரும்புகிறாங்களோ இல்லை என்னோடய கேரக்டரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். நான் அந்தளவுக்கு கேவலமாக போவேனா சொல்லுங்கள்? எனக்குன்னு என் புருஷன் இருக்கான், அவங்க வந்து வெளிநாட்டில் தான் இருக்கான். அதனால அந்தளவுக்கு எல்லாம் தரந்தாள்ளி போய் நான்லாம் ஒன்றும் இல்லை. அவருக்கு வேலை இருக்குது, இவருக்கு பொறுப்பு கிடையாது. நான் உங்களுக்கு போன வீடியோலேயே சொன்னேன், இந்த மாதிரி அவர் வந்து ஒழுங்காக வீட்டுக்கு கா வீட்டுக்கு வந்து காசு கொடுக்கறது கிடையாது, ஒழுங்காக வேலைக்கும் போகிறது கிடையாது, எல்லாம் இதுவுமே வந்து என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் பண்ணுறேன். இந்த ஆறு வருஷத்தில் என் என் மூத்தார் வேலைக்கு போனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான். அதுக்கு முழுக்க முழுக்க வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க. அப்படின்னும் போது நான் எப்படி வந்து உங்ககிட்ட சொல்ல முடியும், என் என் மூத்தார் வந்து இப்படி தான் இருக்காங்க, என்னோடய ஃபேமிலி பிரச்சனை நான் உங்ககிட்ட எப்பயாச்சும் சொல்லியிருக்கேனா சொல்லுங்கள். இப்போ ஒன்றரை லட்சம் கடன் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து ஏதாவது கொஞ்சமாச்சு என்னோடய மாமனார் மாமியார் என் மூத்தார் இவங்க மூணு பேருமே எதுவுமே சப்போர்ட் பண்ணுறதில்ல. ஒரு நிமிஷம் இருங்க, யாரோடதோ கல்யாணம் நினைக்கிறேன், அதனால தான். ஓகே, நம்ம கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து எப்பயாச்சும் வீடியோலேயே ஆகட்டும் இல்லை நேரடியாக என்ன எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது, வீடியோ மூலமாக தான் நிறைய பேருக்கு தெரியும். நான் எப்பயாச்சும் ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரியோ இல்லை வந்து மிக மிஸ் மிஸ் எப்படி சொல்கிறது தப்பாக வந்து ஏதாவது ப்ரொடக்ட் பண்ணி நான் உங்ககிட்ட காமிக்கிறதாகட்டும் ஏதாவது நான் பண்ணியிருக்கேனா நீங்களே சொல்லுங்கள். எல்லா விஷயத்தையுமே நீங்கள் வந்து நோட் பண்ணுறீங்க. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும், என் புருஷனை. அவரை வந்து இல்லாமல் என்னால் யோசிக்க முடியாது. அது ஏன் உங்களுக்கு புரியல அப்படின்னு எனக்கு தெரியாது. அவர் சொல்கிறாரு, நீ அங்கே இருந்தால் மட்டும்தான் என் பொண்டாட்டியாக இருக்க முடியும்னு சொல்கிறாரு. அவரை கூட நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கானா நான் என் கூட அவர் இருக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. நான் என்ன என்ன பண்ணுவேன்னு நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய ஃபேமிலி விஷயம், என்னோட சரௌண்டிங்கில் என்ன நடக்குதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். தயவு செஞ்சு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் ஒரு முறையாச்சு வச்சு எனக்கு சொல்லுங்கள். புரியுங்களா? புரியுதுங்களா? அவங்க வந்து என் புருஷனோட அண்ணா, அப்போ எனக்கு அவர் அப்பா ஸ்தானம் தான். நான் ஒன்றும் அவரை அவரை என்னங்க சொல்கிறது சொல்லுங்கள். கூசுதுங்க, வாய் கூசுதுங்களே, எனக்கு அப்படி சொல்கிறதுக்கே எனக்கு கூசுது தெரியுமா? எனக்குன்னு எனக்கு சொந்தமாக என் புருஷன் இருக்காங்க. ஏங்க உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது? அவங்க வெளியில தான் இருக்காங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி நாங்கள் சண்டை போட்டாலும் என்ன பண்ணாலுமே எங்கள் ரெண்டு பேருக்குள்ள உள்ள இருக்கிற லவ் எப்பவுமே பிரிஞ்சு போகாது. அவரும் சரி நானும் சரி. ஒருவேளை அப்படி பிரிஞ்சு போகிற சுச்சுவேஷன் வந்தால் அப்போ பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அந்த மைண்ட் செட்டிங்கில் இல்லை. அவர் மட்டும் என் மனசாலையும் சரி, இதை உடம்பாலையும் சரி, என் புருஷனை தவிர நான் யாருக்கிட்டேயும் வந்து பழகுனதோ இல்லை பேசுனதோ எனக்கு கிடையாது. சரிங்களா? அவ்வளோ எவ்வளோ நான் உங்களுக்கு வந்து ஓப்பனாக சொல்கிறது நீங்களே சொல்லுங்கள். எனக்கே அசிங்கமாக இருக்குது பேசுறதுக்கே. எப்படி பாருங்களேன், கமெண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நான் வேணால் மேலே அட்டாச் பண்ணுறேன், அவங்களோட கமெண்ட்டை நீங்கள் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து அவர் வந்து என் புருஷன் வந்து ஒரு வருஷமாக அங்கே வேலை பார்க்குறான். ஏன்னா அவன் தான் கடன் வாங்கினா, சாரி அவன் இவன் சொல்கிறேன், என்னால் முடியலைங்க சத்தியமாக. கோவத்தை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவர்கிட்ட சொன்னால் அவர் என்ன கத்துறாரு, இங்கே இவங்களுக்கு சொன்னால் இவங்க வந்து என் மேலே வந்து முந்தா நேற்று சரியான சண்டை எனக்கும் என் மாமியாருக்கும், புரியுதுங்களா? போய் ஒன்றரை மாதம் ஆகலை, பணமும் வீட்டுக்கும் கொண்டுட்டு வந்து கொடுக்கல, எங்கேயோ ஊர் சுற்றிட்டு வந்திருக்காரு. அவங்களுக்காக மட்டும் வீட்டுக்கு வான்னு கூப்பிடுறீங்களே, என் புருஷன் இவ்வளோ நாள் உழைச்சி சம்பாரித்து உங்களுக்கு தானே கொடுத்துட்ருக்காங்க. இது வரைக்கும் ஒரு பைசா எனக்கு வந்து எனக்கு என் அக்கௌண்ட்டில் அவர் எனக்கு அனுப்புனது கிடையாது. அவங்களோட ஃபேமிலிக்கு அனுப்புவாங்க. எனக்கு ஏதாவது தேவை அப்படின்னா அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணுவேன், அப்போ தான் எனக்கு அனுப்புவாங்க. உனக்கு தேவை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்கறது கிடையாது. எல்லாமே வந்து அவங்க ஃபேமிலியை மட்டும் தான் பார்க்குறாரு. இப்படி இருக்கும்போது நான் அவங்க கிட்ட கேட்டேன். கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு காசு வேணும்னும் போது மட்டும் என் புருஷனுக்கு கால் பண்ணுறீங்க, அதுவே காசு தேவையில்லைன்னா என் புருஷனுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி நீ எப்படி இருக்க நல்லா இருக்கியான்னு ஒரு அஞ்சு வார்த்தை பேசியிருப்பீங்களா இல்லை பழகிருப்பீங்களான்னு கேட்டதுக்கு சொல்கிறாங்க, நீ இப்போவே வந்து நீ இந்த மாதிரி பண்ணுற, நான் வந்து பிரித்து விடுறேன் நான் வீட்டை. நான் வந்து எல்லாத்தையும் என் என்னோடய ஃபேமிலி விஷயத்த வந்து சொல்லக்கூடாது, மறைச்சி வைக்கலாம் அப்படின்னு எவ்வளோ நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து அவங்கள தான் நல்லவங்களா ப்ரொடெக்ட் பண்ணுறீங்க, நான் வந்து கெட்டவளாக உங்களுக்கு தெரியுறேன். ஆனால் அவங்க என்ன எவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. நான் மட்டும்தான் இங்கே இருக்கேன். ரெண்டு நாளாக சாப்பிடாம பட்னியாக இருக்கேன். நான் சாப்பிட முடியலைங்க. ஒரு சோறு அந்த சாப்பாடு கூட என்னால் போய் நான் சமைச்சு வச்சுட்டெல்லாம் வரேன், போய் என்னால் சாப்பிட முடியல. வயிறார வயிறு ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி என்னால் சாப்பிட முடியல. எவ்வளோ வலிக்குது தெரியுமா? என்ன கேட்குறாங்க அவங்க. நான் வந்து ஆறு வருஷம் ஆகுது, எப்போவுமே நான் அவங்கக்கிட்ட சண்டை போட்டதோ எதுவுமே நான் பண்ணது கிடையாது. இது வரைக்குமே நான் அவங்கக்கிட்ட அவங்க என் பின்னாடி எவ்வளோ பேசுகிறாங்களோ பேசிட்டு போட்டும், என்னவோ பண்ணிட்டு போட்டும், இப்போ வரைக்குமே நான் வந்து அவங்கள ஒரு அம்மா ஸ்தானத்தில் தான் வச்சுருக்கேன். அவங்க என்ன வேணால் பண்ணிட்டு போட்டும், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் என்ன என்ன சொல்கிறாங்க, ரெண்டு பேர் அண்ணா தம்பியோட சண்டை போட்டு நீ வந்து வீட்டையே ரெண்டாக்குற அப்படின்னு கேட்குறாங்க. இவங்க மேலே போய் சொல்லி போய் சொல்லி என் புருஷனை என் பக்கம் இழுக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்கள்? நான் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு இவங்கள நல்லா பார்த்துக்கணும். என் அப்பா அம்மா தான் என்கிட்ட பேச மாட்டேன்றாங்க. அட்லீஸ்ட் இவங்கள வந்து என் அப்பாவும் அம்மாவாவும் நினச்சி என் அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணணும்னு நான் நினச்சேனோ அதை நான் இவங்களுக்கு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் புரிஞ்சிக்காம நீங்கள் வேற ஏதாவது திட்டி போட்டிருந்தா கூட நான் அதை அக்செப்ட் பண்ணியிருப்பேன். நீங்கள் சொல்கிறது ரொம்ப தப்பாக இருக்கு, புரியுதுங்களா? நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்கு.
நான் எவ்வளோ தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது நீங்களே சொல்லுங்கள். ஒரு பக்கம் புருஷன் இல்லை, புருஷன் இல்லைன்னா இவ்வளோ பேர் இப்படி கேள்வி கேட்குறீங்க. யூடியூப்பில் உங்களை நம்பி நான் வீடியோ போட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறீங்க. மாமனார் மாமியார் சப்போர்ட் கிடையாது, அப்பா அம்மா எதுவுமே கிடையாது. எனக்குன்னு அட்லீஸ்ட் என் உயிர்லேருந்து ஒரு உயிர் வருது, அதை வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணணுன்னா அந்த ஒரு கொடுப்பனை கூட எனக்கு கிடையாது. தனி மரமாக இருக்கிறது எவ்வளோ பெரிய வேதனை தெரியுமா? எல்லாரும் இருந்தும் யாருமே இல்லாத மாதிரி இருக்கிறது எவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு விஷயம் தெரியுமா? நான் நரகத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ஒரு டைம் எல்லாம். அது ஏன் உங்களுக்கு புரியல, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நீங்கள் வேற ஏதாவது அசிங்கமாக பேசியிருந்தா கூட நான் அதை அக்செப்ட் பண்ணியிருப்பேங்க. என்னால் நீங்கள் சொன்னது என்னால் ஏற்றுக்க முடியாது, புரியுதுங்களா? ஒரு பொண்ணுக்கு ஒரு லைஃப் மட்டும்தான், அது நல்லதோ கெட்டதோ எதுவோ அதுக்குள்ளே தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. எல்லா பொண்ணுங்களோட மென்டாலிட்டி இதுதான். என் புருஷன் கெட்டவனாவோ நல்லவனாவோ எப்படியாவது இருந்துட்டு போட்டும், என் புருஷனுக்காக மட்டும்தான் இருக்கணும்னு எல்லா பொண்டாட்டியும் ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி மட்டும்தான் நானும் என் புருஷனுக்காக ஆசைப்படுறேன். நீங்கள் வந்து அவங்க அண்ணாவை சேர்த்து வச்சு பேசுறது எந்த முறையில் நியாயம் இருக்கு நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்களோ, நீங்கள் எல்லாரும் சொல்லுங்க. அவரை என்னால் எப்படி அந்த மாதிரி பார்க்க முடியுமா சொல்லுங்க. என் புருஷன் என் கூட இல்லாதனால தானே நீங்க எல்லாரும் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க. நான் அழகக்கூடாது, பொறுமையா பேசலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்னால் சுத்தமாக முடியலைங்க. அந்த ஒரு வார்த்தை பர்டிகுலராக அந்த ஒரு வார்த்தை என்னால் அதை ஜீர்ணிக்க முடியல. சோசியல் மீடியா தானே இப்படியெல்லாம் பேசுவாங்க, பேசுறது ஓகே தாங்க. ஒரு உறவு முறை இருக்குது இல்லைங்க, சொல்றதுக்கு பேசுறதுக்கு. நான் இத்தனைக்கும் நேற்று போட்ட வீடியோ நீங்கள் வேணா கூட போய் செக் பண்ணி பாருங்க. நான் அவரை அவரோட ஃபேஸை கூட நான் காட்டல. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் சண்டை மட்டும் தான் போட்டு வச்சிருக்கேன். இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் பேசுறது கூட கிடையாது. தனியா இருக்கேன். நான் அழுதாலும் நான் செத்து போனாலும் யாருக்கும் இங்கே வந்து ஒரு இதுவுமே நடக்காது. ஆனால் உங்களை நம்பி நான் வீடியோ போடுறேன். அதுவும் சிரிச்சு என் கஷ்டத்தை எல்லாமே மறைச்சி நான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து எடுத்து போடுறது இதுக்காக தான். ஏன்னா நீங் நீங்கள் இருக்கீங்க, உங் உங்களோட கமெண்ட்ஸை பார்த்து நான் படித்து அதை வந்து நான் எனக்குள்ளே நீங்கள் சொல்கிறீங்க.
என்கிட்ட நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ நாங்கள் பேசுகிறது உங்களை பார்த்து தான் நான் பேசுகிறேனே ஒழிய, நான் வந்து ஏதோ கேமராவில் பேசுகிறேன் எனக்கு காசு வருது அப்படின்றதுக்காக கிடையாது. எனக்குன்னு ஒரு உறவுகள் இருக்குது, எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்காங்க உண்மையா அப்படின்னு சொல்லி தான் நான் உங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து வீடியோஸும் போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரொம்ப பெட்டராக பண்ண முடியலனாலும் ஏதோ என்னால் முடிஞ்ச சில சில வீடியோஸை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதில் ஏதாவது குறை இருந்துச்சா, அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொன்னால் கூட ஓகே. வீட்டை நீட்டாக வச்சுக்க மாட்டேன்ற அப்படின்னு கேட்குறீங்க. நான் ஒருத்தி மட்டும் இந்த வீட்டில் இருக்கிறது கிடையாது, எல்லாருமே இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். ஈவினிங் வ்ளாகில் இல்லைன்னா க்ளீனிங் வ்ளாகில் போய் பாருங்கள், நான் எவ்வளோ நீட்டாக வீடு எல்லாமே கேஸ் எல்லாமே தொடச்சி எவ்வளோ நீட்டாக வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். அந்த அப்பா சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னவோ அந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள், வீடு ஃபுல்லாக எவ்வளோ நீட்டாக வச்சுருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே நான் நீட்டாக தாங்க வச்சுக்கிறேன். அதை வந்து அவங்க கழிச்சு போட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரு வேலைன்னா ஓகே, வீடியோ எடுக்கணும், ஸ்டிச்சிங் பண்ணணும், வீட்டு வேலை செய்யணும், சமைக்கணும், அதுக்கப்புறம் மூணு டைம் சமைக்கணும். ஒரு ஒரே ஒரே ஒரு ஆள் என்னால் எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோதான் என்னால் செய்ய முடியும். அதுக்குன்னு தினமும் தொடச்சி தினமும் என்னால் பார்க்க முடியாது. நானும் ஒரு மனுஷன்தான். வீடியோ எடிட் பண்ணி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வரைக்கும் எனக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் வீட்டு வேலை செய்கிறதுக்கு எப்படியும் வந்து ரெண்டரை மணி நேரம் தேவைப்படும். அதுக்கப்புறம் கோ என்னோடய ரிலாக்ஷன்ஸஸ்க்காக ஸ்டிச்சிங் பண்ணுவேன். இல்லை அதுவும் பண்ணுறதுக்கு எப்படியும் ஸ்டிச்சிங் பண்ணுறேன் அப்படின்னாவே ஒரு நாள் முழுக்க எனக்கு தேவைப்படும். தயவு செஞ்சு சொல்கிறேன், எந்த ஒரு பொண்ணுமே நீங்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்காதீங்க. எல்லா பொண்ணுங்களும் ஒரே விஷயந்தான் நினைப்பாங்க. தான் தான் பிடிச்ச ஒரு பர்சனுக்காக என்ன வேணாலும் செய்ய துணி துணியிற அளவுக்கு தைரியம் இருக்குது ஒரு பொண்ணுக்கு. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை சேர்த்து வச்சு பேசுறதை அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டான். எப்பவுமே சொல்கிறேன், அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், தயவு செஞ்சு ஒடிசா பையனை கல்யாணம் பண்ணிக்காதீங்க. ஒடிசா பையனை கல்யாணம் பண்ணிக்கிறனால அவரும் என் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்க, நீங்களும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. ஏன் வரல, ஏன் நீ போய் அங்கே இருக்க வேண்டியது, நீ போய் அங்கே இருக்க, எனக்கு என்ன இருக்கணும்னு ஆசை இல்லையா? இல்லை நான் அங்கே போய் இருக்கணும்னு இது எனக்கு என்ன என் பிறந்த ஊரில் போய் நான் இருக்கணும்னு ஆசை இருக்காதா? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் உடனே சொல்வீங்க அவங்கள விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. விட்டுட்டு எப்படி வர சொல்கிறீங்க சொல்லுங்கள்? நம்மளுக்கு இதுதான் லைஃப்னு சூஸ் பண்ணியாச்சு. தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டேன், நான் ரெண்டு தடவை பண்ணிட்டேன். மூணாவது மூணாவது தடவை நான் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை. கல்யாணம் பண்ணியே யோசிச்சு பாருங்க, என் புருஷன் இருந்தே அவங்க அண்ணாவுக்கு சேர்த்து வச்சு பேசுகிற உலகத்தில் நான் தனியாக போய் சர்வே பண்ண முடியுமா? இந்த பழைய பெண் பழைய வீடியோஸில் கூட நீங்கள் வேணால் பாருங்கள். நான் வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கணும்னு எனக்கு தெரியும், எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும். அதனால பயந்துக்கிட்டு நான் வீடியோ கூட போடுறதில்ல அவங்க கூட சேர்ந்து, இப்படி ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் பாதி பெண்கள் இதை பயந்து தான் வெளியில் வர்றதுக்கும் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இங்கே இருந்து அனுபவிக்கிற வலியை விட வெளியில் போய் அனுபவிக்கிற வலி பெருசாக தோணும். ஏன்னா நான் அந்த வலியை ஆறு மாதம் அனுபவிச்சிருக்கேன். என் வீட்டில் என் புருஷனை விட்டு இருக்கும்போது என்னை என்னென்ன கேள்வி கேட்டாங்க, என்னை எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டாங்க. என்னோடய ஃபேமிலி கிடையாது, அக்கம் பக்கம் உங்க பேசினது. நான் புருஷனை விட்டு ஒரு மாதம் கூட ஆகல, உடனுக்குடனே வந்து எனக்கு இது இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்காக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதோ நான் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக அழியிற மாதிரி. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒடிசா பையனை கல்யாணம் பண்ணிக்காதீங்க. நம்மளால இங்கே அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, புரியுதுங்களா? நிறைய பேரும் வந்து இப்போவும் ஒடிசா பையனை லவ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நான் வந்து நீங்கள் லவ் பண்ணுறது தப்புன்னு நான் சொல்லலை, உங்களுக்கு இது வந்து செட் ஆகாது. தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி இவ்வளோ பிரச்சனை இதுக்குள்ளே இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். தயவு செஞ்சு பொண்ணுங்களை தப்பாக பேசாதீங்க. தப்பான பொம்பளையாக இருந்தாலும் அவள் தப்பான தப்பான நோக்கத்தில் பண்ணியிருக்கவே மாட்டான், ஓகேங்களா? ஏதோ ஒரு காரணம் இருக்குன்றதுக்காக தான் அந்த பொம்பளை வந்து தப்பான வேலையும் பார்க்குற, தப்பான வழியிலையும் போகிறாங்க. அதுக்காக எல்லாரையுமே தப்பு பேசுறது தப்பு, பழகுறது தப்புன்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப இது இது வந்து ஏதோ இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க ஒரு அண்ணா கிட்ட நின்று பேசினாலும் தப்பு தப்பாக பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. நான் எப்பயாவது அவங்க முன்னாடி நின்று நான் வந்து பேசியிருப்பேன்னா உங்களுக்கே தெரியும், இங்கே இருக்கிறவங்க அண்ணாவை வந்து தொடக்கூடாது, சமைச்ச சாப்பாடை வந்து அவங்களுக்கு போட்டு கொடுக்கவும் கூடாது, கொடுத்தாலும் தூரத்தில் வைக்கணும், அதுக்கப்புறம் சமைச்சு அவங்க சாப்பிட்ட எச்சு தட்டை நாங்கள் ச கழுவக்கூடாது. இந்த மாதிரி நிறைய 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 இருக்குது. இவ்வளோ இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து இவ்வளோ பேசுகிறீங்க அப்படின்னா, அதுவே நான் தமிழ்நாட்டில் இருந்து தமிழில் இந்த மாதிரி பெரிய அண்ணா இருந்து அவங்க அடிக்கடி வராங்க அப்படின்னா, அப்போது அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்புக்கு இல்லை கிடையாது. நான் அவங்கள வரக்கூடாதுன்னு என்னால் சொல்லவும் முடியாது, சரிங்களா? நான் என் புருஷனை நான் வந்து கண்டிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். அவரை சொல்கிறதுக்கும் பண் ஏதாவது அவங்கள கேட்கறதுக்கும் எந்த ரைட்ஸுமே எனக்கு கிடையாது. ஏன்னா அவங்க அவங்க அப்பா அம்மா இருக்காங்க, அவங்கள கூட பார்க்க வரல. அதை எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? உன் புருஷன் மட்டும் வர மாட்டேன்னா அவன் மட்டும் எதுக்கு இவ்வளோ நேரம் இவ்வளோ வாட்டி வந்து வந்து போகிறான்? அவங்களுக்கு ப்ராப்பராக வந்து பணம் சே சேமிக்கணுன்ற எண்ணம் கிடையாது, வீடு கட்டணுன்ற எண்ணம் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கணும். ஆனால் என் புருஷன் மட்டும் பணம் சம்பாதிக்கணும், அவன் வந்து கஷ்டப்படணும், அவன் வந்து அங்கேயே தான் இருக்கணும், இங்கே வரக்கூடாது. என் மாமியார் கூட சொல்கிறாங்க, ஒரு தடவை கூட போய் ஒரு வருஷம் ஆகுது, ஒரு தடவை ஃபோன் பண்ணி கூட ஏன் தம்பி இவ்வளோ நாள் வராமல் இருக்க, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்டது கிடையாது. நான் கேட்டதுக்கு என்னை வந்து அவ்வளோ கேள்வி கேட்குறாங்க. என்னால் அவங்க அவங்க அந்த மாதிரி பேசுறது என்னால் ஏற்றுக்க முடியாமல் ரெண்டு நாளாக என்னால் சாப்பிட முடியாமல் முழுங்கவும் முடியாமல் நான் இருந்த நிலமை எனக்கு மட்டும்தான் தெரியும். தயவு செஞ்சு சொல்கிறேன், பெண்களை தப்பாக பேசாதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், ஆண்களும் சரி பெண்களும் சரி, பெண்களை வந்து தப்பாக பேசாதீங்க. அதை தாங்குற அளவுக்கு சக்தி இருக்காது. அடித்தாலும் சரி உதைச்சாலும் சரி இதெல்லாம் தாங்கிக்கிற பொண் ஒரு சொல்ல தாங்கிக்கவே முடியாது. ஒரு மூணு பேர் என்னை இந்த மாதிரி சொன்னாங்க. அது கீழே பாருங்க கமெண்ட்ஸில் எஸ்எஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேலை கிழமை தள்ளி குளிச்சது ஒரு தப்பு, இந்த மெஹந்தி போட்டது ஒரு தப்பு. இந்த தப்புக்காக நான் ஏதோ அவ என் ஹஸ்பண்டோட அண்ணாவுக்காக நான் மினிக்கிட்டு போடுறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இது உங்களுக்கு சரியா தப்பா பேசுறது என்னன்னு உங்களுக்கு தெரியல. ஆனால் நீங்கள் தெரியாமல் எல்லாத்தையும் பேசுகிறீங்க. பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வீடியோ பார்க்குற உங்களுக்கு லை இந்த டே முழுக்க எனக்குள்ளே என்ன நடக்குது, எனக்கு இங்கே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிக்கோங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு. ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் அப்படின்னா அது அவ்வளோதான், வேறு வேறு ஆப்ஷன்ஸ் கிடையாது, இருக்கக்கூடாது. ஒரு வேளை என் புருஷன் என்னை கொடுமைப்படுத்துகிறவனா, என்னை குடிச்சு அடிக்கிறவனா இருந்தால் ஓகே, அதை பற்றி யோசிக்கலாம். அவங்க வந்து ஃபுல்லாக எப்படின்னா வீட்டையும் பார்த்துக்கணும், வீடும் கட்டணும், அண்ணாவுக்கும் கல்யாணம் பண்ணணும், என்னையும் பார்த்துக்கணும், அவங்க அவங்கள தவிர்த்து இந்த நாலு வேலை ஃபுல் ப்ராப்பராக அவர் பண்ணுறாரு. ஒரு நல்ல ஒரு ஹஸ்பண்ட்கான எல்லா கேட்டகரி இருக்குது. ஆனால் ஒன்றை தவிர அவர் அவரால் என்னை கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு பேமெண்ட் கிடையாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நானும் அதை ஆக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் நான் இங்கே இருக்கேன், ஓகேங்களா? எனக்கு அவர் தான் வேணுமே ஒழிய அவங்க கூட இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டிருப்பேன். முன்னாடியெல்லாம் எல்லா பெண்களும் ஆசைப்படுற மாதிரி நானும் ஆசைப்பட்டிருக்கேன். ஆனால் அவங்களோட சுச்சுவேஷனும் நான் புரிஞ்சுக்கணும். எப்பவுமே பதினஞ்சாயிரம் சம்பாதிச்ச உடனே கடனுக்கு எல்லாம் முடிச்சுட்டு நேற்று என்கிட்ட கேட்குறாங்க, ஒரு பத்து ரூபாய் இருந்தால் கூட எனக்கு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? அவர் சம்பாதிக்கிறாரு, ஆனால் ஒரு ரூபாய் கூட அவருக்கு ஒன்றும் வச்சுக்கிறது கிடையாது. அப்படி இருக்கிறவங்கள நான் தான் அவங்கள இன்னுமே வந்து தைரியம் கொடுத்து அவங்கள நான் பார்த்துக்கணுமே ஒழிய, என்னை கூட்டிகிட்டு போ, என்னை கூட்டிகிட்டு போ, என்னை கூட்டிகிட்டு போன்னு சொல்லி தொல்லை பண்ணக்கூடாது இல்லைங்களா? அவருக்காக தோணுச்சு அப்படின்னா மட்டும்தான் அது லைஃப் நல்லா இருக்கும். ஒரு தடவை நான் ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போன விளைவுகளை எனக்கு தெரியும். நான் ஃபோர்ஸ் பண்ணி ஆறு மாதம் அவர் கூட இருந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் நல்லாவே இல்லை. சண்டை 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 மட்டும்தான். இங்கே இருக்கிற ஹாப்பினஸ் கூட அங்கே கிடைக்காது. அப்படிதான் எங்களோட லைஃப் போயிட்டு இருந்துச்சு. அதனால தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் லவ் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒடிசா பையனை பார்த்து லவ் பண்ணாதீங்க. தமிழ் பையனே பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இந்த இடம் செட் ஆகாது, இந்த கல்ச்சர் செட் ஆகாது, சாப்பாடு செட் ஆகாது, இங்கே இங்கே போட்டிருக்க புடவை கூட செட் ஆகாது. தயவு செஞ்சு சொல்கிறேன். இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நான் இருக்கிறதுக்கு காரணம் நான் ஒடிசாவில் கல்யாணம் பண்ணது மட்டும்தான். தயவு செஞ்சு சொல்கிறேன், பெண்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த டைமில் எல்லாம், ஆனால் நான் நிறைய நோட் பண்ணியிருக்கேன், எல்லாம் கஷ்டப்படுற பொண்ணுங்க மட்டும்தான் ஒடிசாவில் கல்யாணம் கல்யாணம் பண்ணுறாங்க. கஷ்டப்படுங்க, அதுக்காக மற்றவங்கள அவங்க நான் நம்மளை பாசமாக பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு ஏமா தயவு செஞ்சு வந்துடாதீங்க. எனக்கு நேற்று கூட ஒரு சிஸ்டர் சொல்லிவிட்டு, தயவு செஞ்சு இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் வீடியோ சொல்லுங்கள் சிஸ்டர், என் வாழ்க்கையும் அதில் வந்து கலந்து நாசமாக போகிறதுக்கு முன்னாடியே வந்து நான் வந்து சேஃப் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால மட்டும்தான் இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த பொண்ணும் என்கிட்ட நேற்று கால் பண்ணிவிட்டு அவங்களோட பிரச்சனை எல்லாமே சொன்னாங்க. நான் அவங்களோட பிரச்சனை சொல்ல விரும்பலை. ஆனால் அவங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டு இப்போ வந்து தமிழ்நாட்டிலே ஸ்டே பண்ணி இப்போ கல்யாணம் பண்ண தமிழ்நாட்டிலே கல்யாணம் பண்ணி ஹாப்பியாக இருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, தமிழ் பையன் தான் ஓகே. நம்மளுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் ஏதாவது ஆச்சுன்னா அப்பா அம்மா கூட இருப்பாங்க. இங்கே அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, மாமனார் மாமியார் இருக்க மாட்டாங்க, புருஷன் கூட ஒரு டைமில் இருக்க மாட்டேன். இப்போ நான் எப்படி தனியாக உங்ககிட்ட புலம்புற மாதிரி இருக்கோ பார்த்தீங்களா? என் புருஷன் இல்லாததுக்குனால கமெண்ட்டில் வந்து ஒரு நாலு பேர் என்ன இப்படி பேசியிருக்காங்க. அதை என்ன சொல்ல சொல்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள். என்னால் அதை ஆக்செப்ட் பண்ணிக்க முடியல. இது வரைக்குமே என்னால் அதை ஆக்செப்ட் பண்ணிக்க முடியல. நீங்கள் சொல்லுங்கள், நான் ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணுறேன்னா இல்லை எனக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? நான் இது ஏதோ பெரிய வியூஸ் போகிறதுக்காகவோ இல்லை காசு வர்றதுக்காகவோ சத்தியமாக போடலைங்க. உண்மையாக சொல்கிறேன். என் மனசுக்கு எவ்வளோ கஷ்டம் ஆச்சுன்றது மட்டும்தான் நான் இந்த இடத்துல உங்ககிட்ட சொல்கிறேன். தயவு செஞ்சு ஒரு பொண்ணை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எப்பவுமே பேசாதீங்க. இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. நான் சொன்ன தப்பா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதுக்கு மேலே என்னால் பேசக்கூட முடியல. Okay, bye.